டில்வின் பாராளுமன்றம் வந்தாரா? ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது. அதன் பிறகு நடைபெற்ற முதல் பாராளுமன்ற கூட்டத்தொடர் கூட கடந்தது. அன்றைய தினம் ஜனாதிபதி அனுர தனது வரவிருக்கும் நிகழ்ச்சி திட்டம் குறித்து உரை நிகழ்த்தினார். இந்த தனித்துவமான சாதனைகள் பற்றி நாடு முழுவதும் தெரியும். எனினும் அந்த விசேட தினத்தில் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா பாராளுமன்றம் சென்றாரா இல்லையா? இது தொடர்பில் சிலர் சற்று ஆர்வமாக இருந்த போதிலும் டில்வின் சில்வா பாராளுமன்றம் செல்லவில்லை என்பதே உண்மை. பல தசாப்தங்களாக அரசியலில் இருக்கும் டில்வின் சில்வா பாராளுமன்றம் செல்ல விரும்புகிறீர்களா இல்லையா என்று கேட்டதற்கு அருமையான பதிலளித்துள்ளார். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே போயிருந்தேன். ஏதோ ஒரு விஷயத்துக்காகத்தான். ஆனால் நான் கேலரிக்கு போனதே இல்லை. இருபத்தோராம் திகதிக்கு போகவில்லை. நிஜமாவே எனக்கு பாராளுமன்றம் போகக்கூட மனமில்லை என்ற பத்திரிகை செவ்வியொன்றுக்கு அவர் அவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். இந்த நேரத்தில் உங்களை மிகவும் வருத்தப்படுத்தியது எது என்று கேட்டதற்கு டில்வின் அற்புதமான பதிலைச் சொல்கிறார். ஒன்று, எமது கட்சியின் முன்னாள் உறுப்பினர்கள் முன்னணியில் இருந்து பிரிந்தமை பெரும் சோகம். மற்றையது விமல் வீரவன்ச உள்ளிட்ட குழுவினர் கட்சியில் இருந்து பிரிந்தமை. அவர்கள் சென்று எமது கட்சி சகோதரர்கள் மீது பெரியளவில் குற்றம் சுமத்தியுள்ளனர். அந்த வலி பெரிதளவில் இருக்கிறது என்கிறார் டில்வின். உங்களிடம் பாஸ்போர்ட் கூட இல்லை என்கிறார்கள் சிலர். இந்த கேள்விக்கு டில்வின் புன்னகையுடன் பதிலளித்தார். என்னிடம் சாதாரண பாஸ்போர்ட் இருக்கிறது. ஜப்பான், கொரியா, சீனா, நேபாளம், France, Kuwait, Qatar, Dubai, Switzerland, England, Denmark போன்ற நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். பிரான்சின் வரலாறு என்னை மிகவும் கவர்ந்துள்ளது என்று டில்வின் பதிலை தருகிறார். கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதி அனுரவுக்கும் அமைச்சராக பதவியேற்ற விஜித்தவுக்கும் சமகால பல்கலைக்கழக நண்பர் ஒருவரிடமிருந்து தொலைபேசி அழைப்பொன்று கிடைத்துள்ளது. ஒரு நிமிஷம், இங்கே ஒரு விருந்தினர் இருக்கிறார் என்று கூறிய பல்கலைக்கழக நண்பர் அருகில் இருந்த ஒருவரிடம் போனை கொடுத்தார். தொலைபேசியின் மறுமுனையில் ரணில் விக்ரமசிங்கே இருந்தார். என் வாழ்த்துக்கள் என்று ரணில் கூறினார். மிக்க நன்றி என்று அனுரா பதிலளித்தார். உங்களுக்கு ஒரு பெரிய ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இப்போது மழை வெயில் இரண்டிற்கும் நீங்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று அனுரவிடம் சிரித்துக் கொண்டே ரணில் கூறினார். எனினும் அனுரவுடன் ரணில் அதிகம் பேசவில்லை. ஆனால் விஜித்தவுடன் சிறிது நேரம் பேசினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு நான் நிறைய வருமானத்தை சேமித்திருக்கிறேன். எனவே அதிகம் சிந்திக்காமல் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரியுங்கள் என விஜித்தவிடம் ரணில் தெரிவித்தார். பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துக் கொண்டே அரசாங்கத்தை நடத்துவது மிகப்பெரிய வேலை என சொல்லிவிட்டு ரணில் தொலைபேசியை துண்டித்துள்ளார்.
ரணிலுக்கு முன்னர் தான் கேம் அமைத்த விதம் பற்றி விளக்கிய ரவி. கடந்த வாரம் சிலிண்டரின் தேசிய பட்டியலில் ரவியின் பெயர் இடம்பெற்றதால் அரசியல் களம் சூடுபிடித்தது. தேசிய பட்டியலில் இருந்து ரவி தனது பெயரை முன்மொழிந்ததையடுத்து யாரும் எதிர்பாராத வகையில் கொழும்பு ஃப்ளவர் வீதியில் உள்ள ரணிலின் அலுவலகத்தில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ரணிலுடன் ஆட்சி செய்த அமைச்சர்கள் மற்றும் ஐதேகவின் பல தலைவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஒன்றும் நடக்காதவாறு ரவி அந்த கூட்டத்திற்கு சென்றிருந்தார். ரவியை பார்த்ததும் அனைவரும் திகைத்துப் போனார்கள். அனைவரும் ஒரே நேரத்தில் ரவிக்கு தேசிக்காய் வெட்டினார்கள். தரங்கெட்ட வேலைகளை செய்யாதீர்கள் என்று சிலர் ரவியிடம் கோபமாகச் சொன்னார்கள். ரணிலும் கோபப்பட்டார். ரவியும் விடாது ரணிலுடன் நேருக்கு நேர் பெருந்தொனியில் மல்லு கட்டினார். எல்லோருக்கும் ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நான் யாரிடமிருந்தும் எதையும் திருடவில்லை. ஒப்பந்தத்தில் உள்ளதை மீறி நான் எதையும் செய்யவில்லை என்று ரவி கூறினார். பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்ட அணித் தலைவர் ரவி. ஆனால் ரவியின் கூற்றுப்படி அது பெயரளவிலான தலைமை மட்டுமே. ரவியை விட சாகலவுக்கு அதிக அதிகாரம் இருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியில் சிறிது காலம் கொழும்பு பிரதி மேயராக இருந்து பின்னர் மேயர் வேட்பாளராக்கவில்லை என்று ரணிலை குறை கூறிவிட்டு மஹிந்தவின் கரங்களை வலுப்படுத்தச் சென்ற ஆசாத் சாலி சாகலவின் கொழும்பு வெற்றி கனவை நனவாக்கவே மீண்டும் ஐதேகவுக்கு வந்துள்ளதாக ரவி கூறுகிறார். கடைசி நிமிடத்தில்தான் வேட்புமனுவில் சாலி கையெழுத்திட்டார். ரவி சொன்னபடி இரவு பத்து மணியிருக்கும். நான் தான் கொழும்பின் தலைவனென்றால் இந்த விடயங்கள் பற்றி நான் முன்னரே தெரிந்திருக்க வேண்டும் என்று தனது எதிர்ப்பை வெளியிட்ட ரவி கொழும்பில் போட்டியிடுவதற்கு பதிலாக தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றம் செல்வேன் என்று ரணிலிடம் கூறினார். அப்போதும் கூட தயவு செய்து நீங்கள் போட்டியிடுங்கள் என்றுதான் ரவியிடம் ரணில் கூறியுள்ளார். ரவி இவ்வாறு கூறினாலும் நோமினேஷன் இறுதியன்றைக்கு முதல் நாள் இரவு பன்னிரண்டு மணிக்கல்ல சாலி கையெழுத்திட்டுள்ளார் என்று கூறியுள்ள ஷிரால் லக்திலக்க, நோமினேஷன் ஒப்படைக்கும் இறுதி நாள் பகல் பன்னிரண்டு மணி வரையில் ரவி தனக்கான நோமினேஷனில் கையெழுத்திடவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஷிரால் கூறும் விதத்தை பார்த்தால் ரவியின் இந்த முடிவு திடீர் கோபத்தால் எடுக்கப்பட்டதல்ல, ஏற்கனவே திட்டமிடப்பட்டுதான் ரவி இவ்வாறான முடிவுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். ஆனால் ரவி இதையெல்லாம் ஏற்கவில்லை. ரணில் தன்னை ஏமாற்றியதாக ரவி கூறுகிறார். அதற்கு முன் ரணிலுக்கு எதிராகத்தான் ஒரு நாடகத்தை நடத்தியதாக ரவி கூறுகிறார். ரணில் எங்கே ஒரு கேம்காரன். என்ன அரசியல் பிரச்சினைகள் இருந்தாலும் மஹிந்ததான் ஒரு சிறந்த கேம்காரன். ரணிலால் எந்த விளையாட்டையும் விளையாட முடியாது. யூ தேர்தலுக்கு முன்னர் அனுர பாராளுமன்றத்தில் சொன்ன கதையை இந்நாட்களில் சிலர் மீள்பதிவு செய்து வருகின்றனர். இதற்கிடையில் ரவி சிலிண்டரில் இருந்து தேசிய பட்டியல் எம்பியாக எப்படி வந்தார் என்பதை கண்டறிய குழு ஒன்றை நியமித்தார் ரணில். இது தொடர்பான அறிக்கையை மூன்று வாரங்களுக்குள் வழங்குமாறு ரணில் உத்தரவிட்டார். ஆனால் கடந்த இருபத்தோராம் திகதியன்று ரணில் இந்தியா சென்றார். முப்பதாம் திகதிதான் மீண்டும் வருவார். ரணில் இலங்கைக்கு வந்ததும் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூடி ரவி குறித்து முடிவெடுக்கும்.
தலைவர்கள் விடைபெற வேண்டுமென்று மனசாட்சி சொல்லவில்லையா? சமீபத்தில் நடந்த இரண்டு தேர்தல்களின் தோல்விகளுக்குப் பிறகு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற குழு கூட்டம் கட்சி தலைமையகத்தில் அண்மையில் நடைபெற்றது. பொதுத் தேர்தலின் பின்னர் ஊடகங்களுக்கு முகம் கொடுக்காத எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் சந்திப்பு முடிந்து வெளியே வந்தபோது அவரை ஊடகவியலாளர்கள் குழு ஒன்று சந்தித்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்ட ஊடகவியலாளர்கள் சஜித்திடம் தொடர் கேள்விகளை கேட்கத் தொடங்கினர். இவ்வளவு பெரிய தோல்விகளை சந்தித்த நிலையில் தலைமை பதவியிலிருந்து இப்போது விடைபெற வேண்டுமென்று உங்கள் மனசாட்சி சொல்லவில்லையா என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்டார். எனது மனசாட்சி என்ன சொல்கிறது என்றால், எங்கள் கட்சி நிறுவப்பட்டு ஐந்து வருடங்கள் ஆகிறது. ஒருவேளை நீங்கள் தற்போதைய ஜனாதிபதியிடம் அந்த கேள்வியை கேட்க மாட்டீர்கள், ஏனென்றால் நீங்கள் அந்த கேள்வியை கேட்க முடியாது. பரவாயில்லை, உங்கள் சுதந்திரத்தையும் நான் மதிக்கிறேன். தவறுகளை சரி செய்வது, புதிய உத்திகள் மற்றும் புதிய கருத்துக்கள் மூலம் முன்னேறுவதுதான் எங்கள் நோக்கம் என்று சஜித் இப்படி ஒரு பதிலை தருகிறார். இந்த பத்திரிகையாளர் கேட்ட சில கேள்விகள் பொருத்தமற்றவை. உங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி கூறுகிறீர்களா அல்லது மன்னிப்பு கேட்கிறீர்களா என்ற கேள்வியையும் பத்திரிகையாளர் கேட்கிறார். நான் வெளியிட்ட பத்திரிகை செய்தியை நீங்கள் பார்த்தீர்களா என்று தெரியவில்லை. உங்களுக்கு ஆறுதலுக்காக என்னால் பதில் சொல்ல முடியாது. ஆனால் அந்த பத்திரிகை செய்தியை பாருங்கள். எங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சஜித் கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழாம் ஆண்டிலிருந்து மாத்தளை அலுவிஹாரைக்கும் பாராளுமன்றத்துக்கும் பிரிக்க முடியாத தொடர்பு இருந்தது. இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் அலுவிஹாரே சகோதரர்கள் மாத்தளை மாவட்ட ஆசனத்தை இழந்ததுடன் இம்முறை அலுவிஹாரே ஜெயபீமா மாத்தளை ஆசனத்திலும் தோற்றனர். பெர்னார்ட் அலுவிஹாரே, அலிக் அலுவிஹாரே, ரஞ்சித் மற்றும் வசந்த அலுவிஹாரே ஆகியோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டுகளைத் தவிர ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு முதல் தனித்தனியாகவும் ஜோடியாகவும் பாராளுமன்றத்தில் இருந்தனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அலுவிஹார தரப்பை அந்த மாவட்டத்தில் தோற்கடித்து பாராளுமன்றத்திற்கு வந்த ரோஹிணி கவிரத்ன இம்முறை மாத்தளை தொகுதியில் இருந்து ரஞ்சித் அலுவிஹாரேவை தோற்கடித்தார். லக்கல, ரத்தோட்டை மற்றும் தம்புளை ஆகிய தொகுதிகளில் ரஞ்சித் மற்றும் வசந்த இருவரும் ரோகிணியிடம் தோல்வியடைந்தனர். ரத்தோட்டையில் அமைப்பாளர் ரஞ்சித்தை விட ரோகிணி எழுநூற்று எழுபத்திரண்டு வாக்குகள் பெற்றார். மாத்தளையில் ரஞ்சித்தை விட ரோகிணி ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்று வாக்குகளை பெற்றார். ரோகிணி அனைத்து தபால் வாக்குகளிலும் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு முதல் மாத்தளையில் அரசியல் அதிகாரம் அலுவிஹாரே, விஜயரத்ன பண்டா, கவிரத்ன குடும்பங்களுக்கு இடையில் பரிமாறப்பட்டது. ரோஹிணியின் ஐந்து தலைமுறையினர் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தினர். மூன்றாம் தலைமுறையான அலுவிஹாரே இம்முறை மாத்தளை ஆசனத்தில் ஒரு வாக்கு கூட பெறவில்லை. Enjoyment இல்லாத இடம் மக்களைச் சலிப்படையச் செய்யும்.
கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் எதிர்க்கட்சிகள் சிலர் திசைகாட்டி அமைச்சர்களுக்கு தூண்டில் போட்டுள்ளனர். ஒவ்வொரு வீடியோ இடுகையையும் பகிரத் தொடங்கினர். கலாநிதி மகேஷ் ஹப்புகொட இது பற்றிய குறிப்பை வெளியிட்டார். நாட்டை கட்டியெழுப்புவதைத் தவிர வேறு எதையும் மனதில் கொள்ளாதவர்களின் சில தீவிரமான சண்டைகள் மற்றும் சில தீவிரமான சுமை மற்றும் மறுமலர்ச்சி பேச்சுக்கள் மட்டுமே திசைகாட்டி பாராளுமன்றம் என்று நாங்கள் நினைத்தாலும் அது நடக்காது. நேற்றும் இன்றும் புத்தகம் வேடிக்கையாக இருக்கிறது. உங்களைப் போலவே அவர்களும் மிகவும் வேடிக்கையான மனிதர்கள். செங்கோலை எடுத்துக்கொண்டு ஓடுவது, புத்தகங்களால் அடிப்பது, மிளகாய் பொடி வீசுவது, சண்டே விளையாட்டு என்ற வேடிக்கையான விளையாட்டுகளில் அவர்கள் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கென்று வேறுவிதமான வேடிக்கை விளையாட்டுகள் இருக்கின்றன. அதே பழைய வழியில் விஷயங்களை எதிர்பார்த்தால் அது நம்மை பிடிக்காமல் போகலாம். ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்த்தால் இந்த பாராளுமன்றம் சமீபத்திய வகையான பொழுதுபோக்குகள் இல்லாமல் இல்லை. அதனால்தான் மக்கள் இன்பத்துடன் இல்லாத பலவற்றில் சோர்வடைகிறார்கள். எனவே இந்த சுவாரஸ்யம் இருக்க வேண்டும் என்றால் அது இருக்க வேண்டும் என்கிறார் டாக்டர் ஹப்புகொட. வேயங்கொட புதையலும் லெஸ்டரின் புதையலும். சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையிலான மூன்றாவது மீளாய்வு தொடர்பான பேச்சுவார்த்தை அண்மையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. இது அரசாங்கத்திற்கும் நாட்டிற்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி என பலரும் கூறுகின்றனர். இருப்பினும் I M F மூலம் கிடைத்த ஆறுதல் வெற்றி பல ஊடகங்களுக்கு செய்தியாக இல்லை. மாறாக நீதிமன்ற உத்தரவுப்படி புதையல் தோண்டுவதென்பது தற்போதைய செய்தி. இது வேயங்கொட பக்கத்தில் நடக்கிறது. துல்லியமாக தோண்டப்படும் புதையல் இதோ இப்போது கிடைக்கும் என்று சிலர் காத்திருக்கிறார்கள். புதையல் உள்ள பூமியில் தோண்டப்படும் ஒவ்வொரு காட்சியும் தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்படுகிறது. புதையல் கிடைக்க இன்னும் ஒரு மாதமாவது ஆகும் என வெளிநாட்டினர் கூறுகின்றனர். நாம் புதையல் மீது அமர்ந்து உண்ணும் நாடு என்ற நளின் ஹெவியின் கதை இப்போது தெளிவாகிறது என்கிறார்கள் சிலர். கடனை செலுத்தாததால் அரசாங்கத்திற்கு விற்கப்படும் வீட்டை காப்பாற்றுவதற்காக புதையல் சேகரிக்கப் போகும் வில்லி அபேநாயக்க என்ற மனிதனின் கடுமையான ஏமாற்றுப் படம்தான் புதையல். இறுதியில் வில்லி தனது சொந்த கண்ணால் பார்த்திராத ஒரு புதையலை பெறுவதற்காக தனது மனைவி ஐரீனை கொன்றபோது ஏற்படுவது பெரும் சோகம் மாத்திரமே. வேயங்கொட புதையலை தேடி ஓடுபவர்கள் எதற்கும் ஒருமுறை லெஸ்டரின் புதையலையும் பார்க்க வேண்டும் என்று பலர் கூறுகின்றனர். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.